நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மரணத்துக்கு முன்னாடியே சஹாபாக்களுக்கு மறுமையை பத்தின நிறைய விஷயங்களை முன்கூட்டியே சொல்லிட்டாங்க. அவங்க மரணிச்ச பிறகு உலகத்துல என்னென்ன நடக்க போகுதுன்னு. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட மஸ்ஜித் நபவியில உட்கார்ந்து இருந்தாங்க. அங்க திடீர்னு ரொம்ப கம்பீரமா அழகான ஒரு மனிதர் மஸ்ஜிதுக்குள்ள வந்தாங்க. அவர் போட்டிருந்த துணி ரொம்ப வெள்ளையாவும் அவர் முடி ரொம்ப கருப்பாவும் இருந்துச்சு. அந்த நாளுக்கு முன்னாடி யாரும் அவரை மதீனால பார்த்ததில்லை. அதாவது அவர் மதீனால வாழ்ற மனிதர் இல்ல. அவரோட ஆடையும் முடியையும் பார்க்கும்போது அவர் ரொம்ப தூரத்துல இருந்து பயணம் செஞ்சு வந்தவர் மாதிரி தெரியல. அங்க கூடியிருந்த மக்கள் எல்லாரும் அந்த மனிதரை ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. அவர் நேரா மஸ்ஜித் நபவிக்குள்ள வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி நேருக்கு நேரா உட்கார்ந்தாங்க. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொன்னாங்க, முஹம்மதே, எனக்கு இஸ்லாம் பத்தி சொல்லுங்கன்னு கேட்டாங்க. நபி பதில் சொல்லி அந்த மனிதர் போன பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, வந்த நபர் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? இவர்தான் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம். அவங்க உங்களுக்கு உங்களுடைய தீன கத்து கொடுக்கறதுக்காக இங்க வந்தாங்கன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம்ட்ட இஸ்லாம் பத்தி சொன்னாங்க. அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் இறைவனா ஆக்க கூடாது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதர்னு நம்பணும். தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு போன்றவைகளை நம்பிக்கை கொள்ளணும்னு சொன்னாங்க. அது அதுக்கு ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் நீங்க உண்மையே சொன்னீங்கன்னு சொன்னாங்க. பிறகு ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் ஈமான் பத்தி கேட்டாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வையும் மலக்குமார்களையும் இறைவனுடைய வேதத்தையும் நபிமார்களையும் மறுமை நாளையும் எல்லாமே இறைவனுடைய நாட்டப்படிதான் நடக்குது என்ற விதியையும் இதை எல்லாத்தையும் நம்பணும், அப்பதான் ஈமான் முழுமையடையும்னு சொன்னாங்க. மறுபடியும் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் நீங்க உண்மையே சொன்னீங்கன்னு சொன்னாங்க. பிறகு ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அருட்கொடைகளை பத்தி கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பதில் சொன்னாங்க. அடுத்து ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் மறுமை நாள் பத்தி கேட்டாங்க. தீர்ப்பு நாள் எப்ப வரும்னு கேட்டாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத்தை பத்தி எவ்வளவு விஷயம் உங்களுக்கு தெரியுமோ அவ்வளவு விஷயம் தான் எனக்கும் தெரியும்னு சொன்னாங்க. அதாவது கியாமத் நாளை பத்தி அல்லாஹ்வை தவிர வேற யாராலையும் முழுமையா அறிய முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை கேட்டு ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு அந்த நாளை பத்தி சில அடையாளங்களை சொல்லுங்கன்னு கேட்டாங்க. இருவருக்குமான இந்த பேச்சுவார்த்தையில சொல்லப்பட்ட விஷயங்களை இதுக்கு முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு சொல்லி இருக்காங்க. அது நபி மரணிக்கிறதுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்திருந்துச்சு. முழு குர்ஆனும் இறங்கி முடிஞ்சிருச்சு. ஆனா இப்ப ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் கேட்கும் போது நபி சொன்ன மறுமை நாளோட அறிகுறிகளை இதுக்கு முன்னாடி யார்கிட்டயும் நபி சொன்னதில்லை. இந்த அறிகுறிகள் சஹாபாக்களை விட இந்த காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க நம்மோட தான் அதிகமா தொடர்பு பட்டு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அறிகுறிகள் சஹாபாக்கள் வாழ்ந்த காலத்துல பார்க்கவே இல்லை. ஆனா அந்த அறிகுறிகளை இப்ப நாம பாக்குறோம். அப்பனா என்ன அர்த்தம்? ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் சஹாபாக்களுக்கு மட்டுமில்ல, உலக முடிவு நாள் வரைக்கும் இருக்கிற எல்லா முஸ்லிம்களுக்கும் மறுமை நாளோட ரொம்ப முக்கியமான அறிகுறிகளை சொல்லித்தர விரும்பியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்க்கு பதில் சொன்னாங்க, ஒரு வேலைக்காரி தன்னுடைய எஜமானனை பெற்றெடுக்கும் போது. இத பத்தி பல அறிஞர்கள் சொல்றாங்க, குழந்தைகள் தன்னோட பெற்றோரை அடிமை போல நடத்துறத பத்தி குறிப்பிடுதுன்னு. அடுத்ததா, வெறும் காலோடு ஆடு மாடுகளை மேய்க்கும் மேய்ப்பாளர்கள் ஒருவர் மற்றவரை விட உயரமான கட்டிடங்களை கட்டுவதற்கு போட்டி போடுவார்கள்னு சொன்னாங்க. மறுபடியும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆம், நீர் உண்மையே சொன்னீர்னு சொன்னாங்க. பிறகு அங்கிருந்து போயிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாராவது போய் அந்த மனிதரை தேடுங்கன்னு சஹாபாக்களை அனுப்புனாங்க. ஆனா அந்த மனிதரை யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அந்த நாளைக்கு பிறகு அவரை யாரும் பார்க்கவே இல்லை. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறும் காலோடு ஆடு மாடுகளை மேய்க்கும் மேய்ப்பாளன்னு குறிப்பிட்ட அந்த பெடுவின் அரபியர்கள், அரபு பழங்குடியின மக்கள், மத்த அரேபியர்கள்ட்ட இருந்து எப்பவும் தூரமாவே இருப்பாங்க. எப்பயும் ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. எப்பவும் அவங்களோட விலங்குகளோட பயணம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது பெடோவின் அரபிகள் ஒரு நாடோடி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதனாலதான் இந்த அறிகுறி சஹாபாக்களுக்கு ரொம்ப வித்தியாசமான விஷயமா இருந்துச்சு. ஏன்னா பெடோவின் அரபிகள் அரேபியா முழுசும் உள்ள ஏழ்மையான பழங்குடியினத்தை சேர்ந்த மக்களா இருந்தாங்க. வெறும் அந்த காலத்துல மட்டும் இல்ல, இந்த விஷயம் சொல்லப்பட்டு ஆயிரம் வருஷத்துக்கு பிறகும் அந்த பெடுவின் அரபிகள் ஏழ்மையான மக்களா தான் இருந்தாங்க. இதனாலதான் சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டாங்க. நம்ம சமூகத்திலேயே ரொம்ப ஏழ்மையான மக்கள் எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் உயரமான கட்டிடங்களை கட்டுறதுல போட்டியிடுவாங்கன்னு நினைச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிச்சு இஸ்லாமிய ஆட்சி எல்லா இடங்களுக்கும் பரவுன பிறகு இஸ்லாம் உலகத்தோட மிகப்பெரிய சாம்ராஜ்யமா உருவாச்சு. முஸ்லிம்கள் மட்டும் இல்ல, மனித குல வரலாற்றிலேயே மிகப்பெரிய சாம்ராஜ்யமா, அதாவது அலெக்சாண்டர் பேரரசு, இன்னும் ரோமானிய பேரரசு, இன்னும் ஜூலியஸ் சீசர் பேரரசை விட இது ரொம்ப பெரிய சாம்ராஜ்யமா இருந்துச்சு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த பெடுவின் அரபிகள் உலகம் முழுசும் பரவ ஆரம்பிச்சாங்க. அவங்களோட அதிகமான மக்கள் தொகை அரேபியால தான் இருந்துச்சு. காலம் போக போக இந்த மக்களோட கலாச்சாரம் மாறவே இல்லை. ஒரே மாதிரியான வாழ்க்கை முறையே இந்த மக்கள் தொடர்ந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆயிரம் வருஷத்துக்கு பிறகு உஸ்மானிய பேரரசோட இறுதி காலகட்டத்துல உலகம் கொஞ்சம் கொஞ்சமா பழைய வழிமுறையில இருந்து புதிய வழிமுறைகளுக்கு, தொழில் துறைகளை நோக்கி வளர ஆரம்பிச்சது. ஓட்டமன் கலிஃபாவான சுல்தான் அப்துல் ஹமீத் முஸ்லிம்களையும் நவீன உலகத்தை நோக்கி கொண்டு வர்றதுக்காக ரொம்ப வலுவான சீர்திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. ஒட்டமன் பேரரசு முழுசும் புதுமையான பல திட்டங்களை ஆரம்பிச்சாங்க. அப்ப இஸ்தான்புல்ல இருந்து மதீனா வரைக்கும் ஒரு ரயில் பாதையை அமைக்க தொடங்கினாங்க. இந்த ரயில் பாதையில எப்பவும் ஒரு பெரிய தடை இருந்துச்சு. அதுதான் இந்த நாடோடி அரபிகள், பெடுவின் அரபிகள். ஏன்னா இந்த அரபிகள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழாவது வருஷம் இருபதாயிரம் ஹஜ் யாத்திரிகளை ஷஹீத் ஆக்குனாங்க. அதுக்கு பிறகு ஒட்டமன் சுல்தான் இவங்க கலாச்சாரத்தை மாத்த தொடங்குனாங்க. இவங்களை நாடோடி வாழ்க்கையில இருந்து ஒரு நிரந்தர குடியிருப்பு வாசிகளா ஆக்க ரொம்பவே முயற்சி பண்ணாங்க. ஆனா பெடுவின் அரபிகள் ஒட்டமன் சுல்தானோட இந்த சீர்திருத்தத்தால சந்தோஷம் அடையல. கடைசியில சவுதி அரேபியாவுடைய முதல் மன்னர் இப்னு சவுத் இந்த நாடோடி அரபிகளை ஒன்னா சேர்த்து ஒட்டமான் பேரரசை எதிர்க்க ஒரு படையை திரட்டினாரு. இந்த படை பிரிட்டிஷோட உதவியால அந்த முழு பகுதியையும் வெற்றி கண்டாங்க. அந்த பகுதிகளை தான் இன்னைக்கு நம்ம சவுதி அரேபியான்னு சொல்றோம். சில வருஷத்துக்கு பிறகு இந்த பகுதிகளில் இருந்து எண்ணெய் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இதே நாடோடி அரபிகள் இதுக்கு முன்னாடி எந்த அந்தஸ்தும் இல்லாம இருந்த இந்த மக்கள் இப்ப உலகத்தோட மிகப்பெரிய பணக்காரங்கள்ல ஒருத்தரா ஆனாங்க. இவங்கள பலர் மில்லினர்களா இன்னும் பில்லினர்களா மாறினாங்க. எண்ணெய் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அவங்களுக்கு தெரிய வந்துச்சு, இந்த எண்ணெய் வளம் எப்பவும் நிலையானதா இருக்க போறது இல்ல, ஒரு நாள் ரொம்ப சீக்கிரமாவே முடிய போகுது, அதோட சேர்த்து இவங்களோட எல்லா ஆடம்பரங்களும் முடிய போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. முதல்ல துபாய் மன்னர் ஷேக் முகமது பின் ராஷித், இவர் ஒரு நாட்டுப்புற அரபி இனத்தை சேர்ந்தவர். ஒரு காலத்துல இன்டர்வியூல அவர் ஒரு பெடவின் குலத்தை சேர்ந்தவர்னு சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன்னு சொன்னாரு. அவர் துபாய எண்ணெய் வியாபாரத்துல இருந்து சுற்றுலா இன்னும் வணிகம் பிசினஸ் பக்கம் கொண்டு வந்தார். ரொம்பவே வேகமா கொஞ்ச வருஷங்கள்லயே துபாய் உலகத்தோட சிறந்த நாடுகள்ல ஒரு நாடா மாறுச்சு. இன்னும் சில வருஷங்களுக்கு பிறகு உலகத்திலேயே ரொம்ப உயரமான கட்டிடமான புர்ஜ் கலிஃபா துபாயில கட்டப்பட்டுச்சு. இது இப்ப வரைக்கும் மனிதர்களால கட்டப்பட்ட மிகப்பெரிய கட்டடமா இருக்கு. ஒரு காலத்துல, அதாவது நாலாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எகிப்துல ஃபிரௌனால கட்டப்பட்ட பிரமிடுகள், குறிப்பா பிரமிட் ஆஃப் கீசா மனிதர்களால கட்டப்பட்ட மிகப்பெரிய கட்டடமாவும் உலகத்திலேயே ரொம்ப உயரமான கட்டடமாவும் இருந்துச்சு. ரொம்ப உயரமான கட்டிடமாவும் மூவாயிரத்தி எட்நூறு வருஷமா இந்த பிரமிடுகள் மட்டும்தான் இருந்துச்சு. அதாவது ஃபிரௌன் காலத்துக்கு பிறகு மூவாயிரத்தி எட்நூறு வருஷமா யாராலையும் இவ்வளவு பெரிய உயரமான கட்டடத்தை கட்ட முடியல. பல வருஷத்துக்கு பிறகு யூரோப்போட ஒரு சர்ச் பிரமிடுகளோட இந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுச்சு. அதுக்கு பிறகு பாரிஸோட ஆல்பா டவர் இன்னும் நைன் ஒன் ஒன்னால பாதிக்கப்பட்ட உலக வர்த்தக மையமான வேர்ல்டு ட்ரேட் சென்டர், இதெல்லாம் உலகத்தோட ரொம்ப உயரமான கட்டடங்களா இருந்துச்சு. துபாய் நாட்டோட வளர்ச்சியையும் வெற்றியையும் பார்த்த சவுதியும் இதையே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. மக்கால காபாக்கு முன்னாடி உலகத்தோட நாலாவது பெரிய கட்டடத்தை கட்டுனாங்க. சில வருஷத்துக்கு பிறகு உலகத்தோட மிகப்பெரிய கட்டிடத்தை கட்டுனாங்க. அதுதான் கிங்டம் டவர், ஜெத்தா டவர்னு சொல்றோம். இது புர்ஜ் கலிஃபாவை விட பெருசா இருக்கும். இப்படி சவுதி எல்லா விஷயத்திலையும் துபாயை விட முன்னேறி போக ஆரம்பிச்சாங்க. இந்த திட்டங்களுக்கெல்லாம் தலைமை தாங்குறவர் தான் அல் வலீத் பின் தலால். இவர் சில வருஷங்களுக்கு முன்னாடி உலகத்திலேயே மிக பெரிய பணக்கார அரபி. இவரும் ஒரு நாடோடி அரபி குலத்தை சேர்ந்தவர். இதை தொடர்ந்து துபாய் மறுபடியும் சவுதியை விட அதிகமா முன்னேறதுக்காக உலகத்திலேயே மிக பெரிய கட்டிடத்தை கட்ட போறதா அறிவிப்பு செஞ்சாங்க. இந்த கட்டிடம் புர்ஜ் கலிஃபா இன்னும் ஜித்தா டவரை விட பெருசா இருக்கும்னு சொன்னாங்க. இப்படி எல்லாம் ஒவ்வொரு சில வருஷங்களுக்கு பிறகும் ரொம்ப வேகமா அரபு நாடுகள்ல இப்படி உயரமான கட்டிடங்களை அதிகமா கட்டுறதுக்கான திட்டங்கள் செயல்படுத்தப்படுது. அரபு நாடுகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களோட அடுத்த ப்ராஜெக்டோட உயரம் என்னவா இருக்கும்னு கூட வெளியே சொல்றது இல்ல. ஏன்னா மத்த அரபு நாடுகள் அவங்கள விட முன்னேறணும்னு அதிக உயரமான கட்டடங்களை கட்டிடுவாங்கன்னு நினைச்சாங்க. இப்படியே உயரமான கட்டடங்கள் கட்டுறதுக்கு மிக கடுமையான போட்டி நடக்குது. இதெல்லாம் அரேபிய நாடுகள்ல நடக்க ஆரம்பமாயிருச்சு. இவங்களோட எல்லா திட்டங்களுக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு முறையில பெட்வின் குலத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலியமா ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லிட்டாங்க. ஒரு நாள் இந்த பெடுவின்ஸ் நாடோடி அரபிகள் இன்னைக்கு வெறும் காலோட நடக்கிற ரொம்ப ஏழ்மையான மேய்ப்பாளர்கள், அவங்க ஒருத்தர் இன்னொருத்தரோட உயரமான கட்டடங்களை கட்டுறதுல போட்டி போடுவாங்கன்னு. இது மறுமையோட ரொம்ப முக்கியமான அறிகுறி. அதனாலதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களே வந்து முஸ்லிம்களுக்கு இதை சொல்லி தர வந்தாங்க. இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த அடையாளங்கள் நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிறத பாக்குறோம்.